மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் இனிய வணக்கங்கள். நம்மளுடைய நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விவசாயிகளை பற்றியும் அந்த விவசாயிகள் எப்படி ஒரு வெற்றிகரமான விவசாயமாக செஞ்சிட்ருக்காங்க அப்படின்ற அனுபவ பற்றியும் தெரிஞ்சிட்ருக்கோம். இன்றைக்கி நம்மளோட நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா அரவக்குறிச்சி பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயி பெரியசாமி அவங்கள சந்தித்து அவர் வந்து விவசாயம் தவிர அதோடைய உபத்தொழிலான கால்நடை வளர்ப்பை பற்றி, அதில் ஆடு வளர்ப்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிருக்கிறோம். வாங்க. வணக்கம் பெரியசாமி ஐயா.
வணக்கம்.
அதாவது நீங்கள் நிறைய விவசாய பயிர்கள் பண்ணிகிட்ருக்கீங்க, தோட்டக்கலை பயிர்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. அது போக இந்த கால்நடை வளர்ப்பில் ஆடு வளர்ப்பு பண்ணிகிட்ருக்கீங்க இல்லையா? இந்த ஆடு வளர்க்கணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு எப்படி ஏற்பட்டுச்சு?
அது காடு தரிசாக கிடக்கிற காடு இருக்குது. அதனால் அந்த அதேமாதிரி மரங்களுக்கு இடையிலையும் புல்லெல்லாம் முளைக்கும். விவசாயத்தில் கழிவு பொருள்களையும் நமக்கு வீணாகிற பொருள்கள்லாம் அந்த ஆடு சாப்பிட்டுக்கும். இந்த மரப்பயிர் வளர்ப்புகளையும் புல்லெல்லாம் முளைக்கும். அந்த புல்லெல்லாம் வந்து நமக்கு இயற்கை விவசாயத்துக்கு இந்த உரம் தேவைப்படுது. அதனால் இந்த ஆடு வளர்க்குறதுனால நமக்கு ஒரு வருமானம், இந்த இயற்கை உரத்துக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய மரத்தை பயன்படுத்துறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது. இந்த ஆடு வளர்ப்பு பொறுத்தளவுக்கு விவசாயிகளுக்கு ஒரு உபரி வருமானம்.
ஆடுகளில் நிறைய என்னென்னமோ ரகங்கள் இருக்குது. நீங்கள் என்ன ரகத்தை தேர்வு செஞ்சுருக்கீங்க? எதுக்காக இந்த ரகத்தை தேர்வு செஞ்சீங்க?
இப்போ இது வந்து மேச்சேரி ரகம். இது வந்து எங்கள் பகுதியில் வெயிலை தாங்கக்கூடியது.
மேச்சேரி ரகம்.
இது வந்து நம்ம காட்டுக்குள்ளார சும்மாவே முடுக்கி தானாக வந்துடும். அதெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பு பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால் இயற்கையாகவே இது வந்து வெப்பத்தை தாங்கக்கூடிய ஒரு இதாக இருக்கனால இதை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன்.
சரி, நீங்கள் எவ்வளோ நாளைக்கு முன்னாடி இந்த ஆடுகள் வாங்குனீங்க?
இப்போ இந்த ஆடு வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு.
ஒரு வருஷம் ஆகுது.
இப்போ வந்து இந்த வாங்கும்போது 25 ஆடு ஒரு கிடா வாங்கினேன். இப்போ என்னுடைய மொத்த டோட்டலாக வந்து 58 உருப்படி நிற்கிது. இது இல்லாமல் நான் ஒரு 30க்கு மேலே விற்றுட்டேன்.
சரிங்க. இப்போ நீங்கள் ஆடுகள் வந்து இது எப்படி குட்டிகள் போடுது? எத்தனை எத்தனை மாதங்களுக்கு ஒரு தடவை குட்டி போடுது, அல்லது வருஷத்தில் எத்தனை தடவை குட்டி போடுது?
இது சராசரி எடுத்திங்கன்னா 6 மாதம் என்னுடைய குட்டி போடுற டைம். சராசரி 2 வருஷத்துக்கு 3 குட்டி வரும். அதனால் 2 வருஷத்துக்கு 3 குட்டி வரும். அதனால் சராசரியான ஆட்டுக்கு 100 ஆடு இருந்தால் கிட்டத்தட்ட 200 குட்டி விற்கிற அளவுக்கு வரும். ஒன்றும் குறைய இருக்காது. இல்லைன்னா ஒரு 10 குட்டி குறையலாம், 190 குட்டி குறைய வைக்கலாம்.
சரிங்க. இப்போ நீங்கள் அந்த 100 குட்டி சொன்னீங்க இல்லையா? அந்த 100 குட்டிகளில் நீங்கள் ஏதாவது கொஞ்சம் ஒரு சில குட்டிகள் சிறப்பாக இருக்கும், அந்த குட்டிகளை நீங்கள் வச்சுக்கிறீங்களா அல்லது எல்லா குட்டிகளுமே வித்துடுறீங்களா?
நல்ல ஆரோக்கியமாக இருக்க குட்டிகளை வளர்ப்புக்காக வச்சுக்கிறோம். வயதான ஆடுகளை மாற்றிக்கிறோம். ஆரோக்கியமான குட்டிகளை நாங்கள் வளர்ப்புக்காக வச்சுக்கிறோம். அது போக ஒரு குட்டி வந்து 100 நாள் டு 110 நாளில் வந்து இன்றைக்கி நிலவரத்துக்கு 4000 4200 வரைக்கும் விற்கிறோம். சராசரி ஒரு குட்டி 4100 ரூபாய்க்கு கம்மி கிடையாது. 100 நாள் குட்டி 115 110 நாள் விற்றுறோம். நல்ல ஆரோக்கியமான குட்டி நாங்கள் ஆடு வளர்ப்புக்காக வச்சுக்கிறோம். அதை
சரி, இப்போ இதில் வந்து நீங்கள் ஆடு வளர்க்க ஆரம்பிக்கும் போது என்ன அப்படின்னா ஒரு விகிதாச்சாரம் இருக்கும். ஆண் ஆடுகளுக்கும் பெண் ஆடுகளுக்கும் இவ்வளோ இருக்கணும், ஒரு ஆண் ஆடுன்னு இத்தனை பெண் ஆடுகள் அப்படின்ட்டு ஒரு விகிதாச்சாரம் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு விகிதாச்சாரத்தை மெயின்டைன் பண்ணீங்க?
இப்போ நாங்கள் வந்து 15 ஆட்டுக்கு ஒரு கிடா வேணும்னு சொல்லி சொன்னாங்க. இருந்தாலும் நான் 25 ஆட்டுக்கு ஒரு கிடா வாங்கினேன். அதே போதுமான தெரியுது. நல்ல எல்லாம் அந்த பருவ காலம் மாறாமல் குட்டி போட்டுக்கிட்டு இருக்குது.
பருவகாலங்கள் மாறாமல் அந்த ஆடு வீரியத்தன்மையாக இருக்குது, எந்த ஒரு இளைக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
வெறித்தன்மை ஆமாங்க, குட்டி போட்டிருக்கு, நல்லாயிருக்கு.
நீங்கள் ஆட்டுக்கு வந்து சிறப்பாக ஏதாவது உணவு கொடுக்குறீங்களா?
இப்போ இதுக்கு வந்து ஆட்டுக்கு அந்த மேய்ச்சலை வந்து புல்தரையில் மேயிறது, மரங்களுக்கு இடையில மேயிறது, இதே எங்களுக்கு போதுமானதாக இருக்குது. அதனால நம்ம அந்த மரப்பயிர்களுக்குள்ள மரம் போட்டிருந்ததுக்குள்ளே கொள்ளு, நெருப்புத்தான் பயிர் இதெல்லாம் வந்து ஸ்டோரேஜுக்காக இந்த மாதிரி வெய்ய காலத்தில் வந்து தீனி கிடைக்காதுங்கிறதுக்காக ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கோம். அதுகளை போட்டுக்கிறோம். மற்ற காலங்களில் பச்சை புல்லுகளை மேய்ஞ்சிக்கு அதே எங்களுக்கு போதுமானதாக தெரியுது. இதுக்காக நான் ஒன்றும் சிறப்பாக ஒன்றும் பண்ணுறதில்ல. அப்பப்போ அந்த வெய்ய காலங்களில் மட்டும் தண்ணிகளுக்கு புண்ணாக்கு போடுறோம். கடலை புண்ணாக்கு கொஞ்சம் போட்டு தண்ணி ஊற்றுறோம். மற்றபடி எந்த விதமான எக்ஸ்ட்ரா வேலையும் செய்யலை. இது ஒரு செலவு இல்லாமல் எங்களுக்கு பெரிய விவசாயத்தில் ஒரு வருஷத்துக்கு இப்போ என்னுடைய அளவுக்கு 25 ஆடு ஒரு கிடா வாங்கினேன். இப்போ 58 உருப்படி நிற்கிது. வருஷத்துக்கு 2.5 லட்ச ரூபாய்க்கு குட்டி வைக்கலாம். மெயின்டெனன்ஸுக்கு, இந்த விவசாயத்தினுடைய மெயின்டெனன்ஸுக்கு இது வந்துடுது.
சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆடு வளர்ப்பில் வந்து இதற்குன்னு ஏதாவது நோய்கள் வேறு ஏதாவது பிரச்சனைகள் எதுவும் வந்திருக்கா? இதில் இருந்து இதை நீங்கள் பராமரிப்பு பண்ணும்போது வேறு ஏதாவது தீர்க்கப்பட முடியாத நோய்கள் அந்த மாதிரி வந்து நீங்கள் ஏதாவது அதை எப்படி தீர்வு பண்ணீங்க?
அது வந்து மழை காலங்களில் அந்த வாய் புண்ணு வருங்க, வயிற்றால போகும். அந்த காலங்களில் மட்டும் நம்ம கால்நடை மருத்துவரை வச்சு அதுக்கு உண்டான மருந்துகள் வைத்தியங்கள்லாம் பண்ணி ஆகணும். வருஷத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி மழை காலங்களில் மட்டும் அந்த மாதிரி தொந்தரவு வருது. வாய் புண்ணு இந்த மாதிரி வயிற்றால போகிறது வரும். நேரத்தில் பண்ணிட்டோம்னா வருஷத்துக்கு மற்ற தொந்தரவு, வெய்ய காலங்களில் மற்ற காலங்களில் தொந்தரவு இல்லை.
வேறு ஏதாவது இந்த தடுப்பு மருந்துகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதோடைய குடிநீரில் எதுவும் நீங்கள் கலந்து விடுறீங்களா? அந்த மாதிரி எதுவும் உண்டா?
அது வந்து அதெல்லாம் ஒன்றும் பண்ணுறது இல்லைங்க. அந்த நோய் வரும்போது மட்டும் கோமாரி நோய், இந்த வாய் புண்ணு வரும், குடல் புண்ணு வரும்போது டாக்டர் வந்து வருஷத்துக்கு ஒரு 2 தடவை 3 தடவை வந்து இன்ஜெக்ஷன் பண்ணுவார். அது மாதிரி மருந்துகளை வாய் மூலியம் கொடுத்துட்டு போவார். நீரில் கலந்துக்கிற மாதிரி அது மாதிரி தொந்தரவு தான் கொடுப்பார்.
அப்போ டாக்டர் வந்து உங்களுக்கு அடிக்கடி வந்து பார்த்து அவங்களுக்கு பரிந்துரை செஞ்சு கரெக்டாக வந்து அதை பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாங்க, ஆமாம். அந்த பராமரிப்பு கால்நடை வந்து அவங்களுடைய ஆலோசனை பேரில் வருஷத்துக்கு 2 தடவை 3 தடவை வந்து பார்த்துட்டு வராங்க.
ஐயா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆடுகள் அப்படின்ற போது அதுக்கு சளி பிடிக்கிறது, அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயிற்றால புறம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, குடற்புழு அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா பிரச்சனைகள் வந்துச்சுன்னா அந்த ஆடுகள் வந்து சில சமயங்களில் இறக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட ஏற்படும். அந்த மாதிரி இதை நீங்கள் எப்படி பராமரிப்பு பண்ணுறீங்க?
அது உடனே நம்ம கால்நடை மருத்துவர் அணுகி அவங்க மருந்து கொடுப்பாங்க. குடல் புழு நீக்கத்துக்கு மருந்து கொடுப்பாங்க, வாய்ப்புண்ணுக்கு மருந்து கொடுப்பாங்க. அது உடனே சிகிச்சை அளிச்சிடணும், இல்லைன்னா இறந்துடும், முதல் போயிடும். அதனால் உடனடியாக அதை கண்டறியப்பட்ட உடனடியாக நம்ம அது கூட கால்நடை மருத்துவர் அணுகி அதை சிகிச்சை பண்ணிடணும்.
சரி, இப்போ ஆடுகளை பொறுத்த வரைக்கும் அதனுடைய மேல் பகுதி, அதாவது அந்த ரோமங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த புழுக்க அந்த உடைய யூரின் சாணியெல்லாம் அப்பிக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரியாக வந்து அதுவே ஒரு தோல் நோய் மாதிரி ஆயிரும் இல்லையா? அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
அது வந்து நம்ம ஒரு 20 நாளைக்கு ஒரு இடையாவது நம்ம அந்த ஆட்டில் குளிப்பாட்டி விடணும். அப்போ தான் ஆடு வந்து ஆரோக்கியமாக இருக்கும்.
அதுக்கு வந்து இப்போ நாங்கள் இந்த கொட்டைகளை பார்த்தீங்கன்னா ஒரு பைப் லைன் போட்டிருக்கோம். அதில் அரை ஹெச்பி தொட்டியில் மோட்டர் போட்டிருக்கோம். ப்ரெஷரில் பிடிச்சி இங்கேயே கொட்டைக்குள்ளே கழுவிடும். அந்த கழிவுகளும் எல்லாமே அந்த கீழே விழுகிறதுனால அந்த புழக்கைக்குள்ளேயே போயிடும். இந்த ஆடு கழுவக்கூடியதுலேயும் அழுக்கு நிறையா இருக்குது, அது ஒரு சத்து தான், அதுவும் கீழே போயிடும், எல்லாம் ஸ்டோரேஜ் ஆகிக்கும்,
அது எல்லாமே இப்போ வந்து அது எல்லாமே மொத்தமாக சேர்ந்து அந்த புழுக்கையை ஊற வைக்கும்போது சத்துக்கள் பன்மடங்கு கூடியிருதுன்னு சொல்கிறீங்க.
பன்மடங்கு கூடிருங்க. அதனால் ஒரு 15 நாள் 20 நாளைக்கு கழுவுனா ஆடு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி அழுக்கெல்லாம் படிஞ்சு அதெல்லாம் படிக்கும்போது ஆடுனுடைய வெயிட் குறையும், ஆரோக்கியம் கொட்டு போகும்.
ஆரோக்கியம் கெட்டு போயிடும்.
அதனால் வந்து ஒரு 15 நாளைக்கு கூட 20 நாளைக்கு கூட கண்டிப்பாக நல்லா கழுவி விட்டோம்னா ஆடு ஆரோக்கியமாக இருக்கும்.
இப்போ ஆடு வளர்க்கும் அப்படின்ற போது பெரும்பாலானவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கீழே அந்த பட்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மூங்கில் தட்டிகளை வச்சு பண்ணுவாங்க. நீங்கள் ஏன் இந்த மாதிரி ஷெட்டு போட்டு பண்ணியிருக்கீங்க?
இப்போ எனக்கு வந்து நான் நெல்லி மாமரம் வச்சுருக்க காரணத்தினால இடையில வந்து அது மாதிரி பட்டிகளை போட முடியாது ஒரு காரணம். வெள்ளாமை வைக்கிற கடை அந்த நான் மரப்பயிரும் பண்ணியிருக்கேன். இது மாதிரி நெல்லி மாமரத்துக்கு இடையில பட்டிகளை தூக்கி போட முடியாது. இது வந்து எனக்கு வேலை ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆளை தினை தூக்கி வைக்கிறதுக்கு ஆள் தேவையில்லை. இதை அப்படியே புழக்கை கூட்டி விட்டோம்னா கீழே நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதில் வந்து மரம் போட்டு தென்னை மரத்தை வந்து போட்டிருக்கேன். விளக்க மரத்தில் கூட்டி விட்டோம்னா கீழே புழக்க வந்துடும். இந்த புழக்கையை வந்து நமக்கு இயற்கை விவசாயத்துக்கு ரொம்ப அத்தியாவசியமான தேவையாக இருக்குது. இது ஒரே இடத்துல கீழே ஸ்டோரேஜ் ஆகிருக்க காரணத்தினால இதை வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு மரத்துக்கு நாலு கூட ஒரு 15 கிலோ 20 கிலோங்கிற அளவுக்கு நம்ம எடுத்து போட்டுக்கிறது ஒரே இடத்துல கிடைக்கிறது ஈஸியாக இருக்குது. மற்ற எந்த விதமான கலப்பு மண்ணெல்லாம் எல்லாம் துப்புரவாக இருக்கும். இந்த ஆடு யூரின் போகிறதும் இதுக்குள்ளேயே போகுது. இப்போ இந்த புழக்க யூரின் எல்லாமே சேதாரமே இல்லாமல் எனக்கு கிடைக்கக்கூடியது. ஆட்கள் ரொம்ப குறைவு. டெய்லி பட்டி துவக்கணும்னா அதுக்கு 2 பேர் 3 பேர் வேணும். மரங்களுக்கு இடையில நான் போட முடியாத ஒரு காரணம், அதுக்காக நான் இதை போட்டேன்.
சரி, இப்போ உங்களுக்கு ஆட்கள் குறைவுன்னு சொல்லி சொன்னீங்க. இந்த மொத்த இந்த ஆடுகள் இத்தனை ஆடுகளையும் பராமரிப்பு பண்ணுறதுக்கும் மேய்ச்சலுக்கு கூட்டு போகிறதுக்கும் உங்களுக்கு எவ்வளோ ஆட்கள் தேவைப்படுறாங்க?
இது ஆள் ஒன்று எனக்கு ஒன்றும் பெரிய செலவு இல்லைங்க. என்னுடைய தண்ணி கட்டுறக்கூடிய என்னுடைய தோட்டத்தினுடைய மேற்பார்வையாளரே பணியாளரே அந்த வேலையை செஞ்சுக்கிறாரு. தண்ணியும் கட்டிக்குவார், போர் மோட்டர் போட்டு தண்ணி சொட்டு நீரில் பாய்ச்சிக்குவார். இது வந்து அவர் கொண்டு போய் காட்டுக்குள்ள விட்டுருவார், கொண்டாந்து அடைக்கிறதா வேலை. மத்தியானம் ஒரு நேரம் போய் தண்ணி ஊற்றி கொடுப்பார். இது பெரியமான வேலையே கிடையாது. விவசாயிகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய உபரி வருமானம். ஆடு வளர்ப்பு நல்ல லாபம் இருக்குது. மற்ற விவசாயம் பண்ணுறதை விட அந்த ஆடு வளர்ப்பில் அதிகப்படியான லாபம் கிடைக்குது. விவசாயிகளுக்கு வந்து பெரிய தொந்தரவான சமாச்சாரம் இல்லை. காடு மட்டும் கொஞ்சம் ஆடு வெளியில் போகாமல் அடப்பு காடாக இருந்துச்சுன்னா நீங்கள் விட்டு எந்த வேலையை காலையில் விட்டுறோம், சாயங்காலம் கொண்டு போய் இப்படி ஓட்டிகிட்டு வந்துடுறோம். மத்தியானம் தண்ணி பைப்பில் திறந்து விட்டால் குடிச்சிக்கோ, அவ்வளோதான். இது பெரிய கஷ்டமான வேலையே கிடையாது.
இந்த ஒரு 50 ஆடுகள்லேருந்தே 6 மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு 1.5 லட்ச ரூபாலேருந்து 2 லட்ச ரூபா வரைக்கும் வருமானம் எந்த ஒரு அதிகப்படியான ரிஸ்க்கும் இல்லாமல் எடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு உபரி வருமானம் தரக்கூடிய ஒரு கால்நடை பராமரிப்பு முறைன்றது சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவருடைய நிலத்தில் விளைஞ்சிருக்கக்கூடிய உபப்பயிர்களான, அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பருப்பு வகைகளை சார்ந்த மானாவாரி பயிர்களான உளுந்தாக இருக்கட்டும், அல்லது தட்டை பயிராக இருக்கட்டும், அல்லது கொள்ளாக இருக்கட்டும், நரி பயிராக இருக்கட்டும், இந்த மாதிரி பழைய காலங்களில் சாகுபடி பண்ண பயிர்களை தான் அவர் இன்னும் பண்ணியிருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா அவருடைய இந்த ஆடுகளுக்கு வந்து நல்ல ஒரு சத்தான தீனியாக இருக்கிறதோட இல்லாமல் அந்த மண் அமைப்பையும் நல்லா சரி பண்ணியிருக்கு. அதோட இலைகள் விழுகும்போது மண் அமைப்பும் நல்ல முறையாக வருது. இந்த முறையில் பராமரித்த ஆடுகளை வந்து அவருக்கு ஒரு சுமையாக இல்லாமல் கொஞ்சம் வேலையை மட்டும்தான் வாங்கிட்டு நிறைய வருமானம் கொடுத்துட்ருக்கு. இதே மாதிரியே எல்லா விவசாயிகளும் சாதாரணமாக விவசாயத்தை மட்டும் பண்ணிட்டு இருக்காமல் மற்ற உபத்தொழில்களான ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, அதாவது மாடு வளர்த்தா பசும் பால், பால் மூலமாக நமக்கு வருமானம் வரும். ஆடு வளர்த்தா ஆடு இறைச்சிக்காகவும் வளர்க்கலாம். தலைச்சேரி இந்த மாதிரி ஆடுகளை வந்து பார்த்திங்கன்னா பாலுக்காகவும் வளர்க்கலாம். ஏன்னா ஆட்டோடைய பாலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய புரதச்சத்து இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப சத்தானது. இந்த ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, அதுக்கப்புறம் தேனீ வளர்ப்பு, பட்டு வளர்ப்பு, இந்த மாதிரி எவ்வளவோ உபத்தொழில் இருக்குது. அதையும் பண்ணாதான் ஒரு விவசாயத்தை வெற்றிகரமான தொழிலை செய்ய முடியும். இந்த மாதிரி விவசாயிகள் வந்து உபத்தொழிலையும் செஞ்சு நிறைய வருமானம் பெற்று விவசாயத்தை ஒரு வெற்றிகரமான தொழிலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.